Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஃபஸ்ட்டு wire எப்படி வெட்டுறது, அதை வந்துட்டு எப்படி ஃபோல்ட் பண்ணுறது, அந்த ரோலை எப்படி சுற்றுறது அப்படிங்கிற 3 மெத்தடாக காமிச்சிருந்தேன். இப்போ ஃபோர்த் மெத்தட் என்ன அப்படின்னா, அதை நாம் ரன்னிங் wire வச்சு நாம் ஜாயின் பண்ண போகிறோம். நான் ஒரு ரோல் மட்டும்தான் நான் சுற்றியிருக்கேன். இது வந்துட்டு சாண்டல் சுற்றிட்டேன், ரோஸ் வந்து நான் சுற்றலை. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி மாட்டி வச்சுருக்கேன். நான் உங்களுக்காக தான் இந்த மாதிரி மாட்டி வச்சுருக்கேன். நான் மடியில் வச்சுட்டு ஜாயின் பண்ணிக்குவேன். நம்ம ஃபோல்ட் பண்ண ஹெச்சு பாருங்கள், அப்படியே இருக்குது. இதை எடுத்து ரன்னிங் ஒயரில் வச்சு நாம் ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஜாயின் பண்ணுறது. பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக ஈவனாக இருக்கும். நான் ஃபோல்ட் பண்ணது எப்படி இருக்கு பாருங்கள். இதோ எவ்வளோ ஈவனாக இருக்கு பாருங்க, கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்க, மடித்து பிடிச்சிட்டு வரேன் பாருங்க. இதோ கரெக்டாக இருக்கும், கொஞ்சம் கூட எச்சு மிச்சு இருக்காது. இதை வந்துட்டு இந்த ரோஸ் கலரில் எவ்வளோ விடணும் அப்படின்னா பாருங்க, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு விட்டுக்குங்க. ரோஸ் கலர் wire பாருங்க எவ்வளோ விட்டுருக்கேன்னு. இதோ இது ஒரு 3 இன்ச்சு இருக்கும், 1/4 இன்ச்சு. இப்போ வந்துட்டு ரன்னிங் ஒயரை வச்சு ஆட்டோமேட்டிக்காக நம்ம எப்பவும் போல் ஜாயின் பண்ணிட்டு தான் வரணும். பாருங்க, நான் வந்து மடித்த ஹெச்சு பாருங்க அப்படியே இருக்கு, எதுவுமே ஆகல. அதனால அப்படியே நான் எடுத்து வச்சு போட்டு வருவேன். இது வந்து சொஸ்டிகன் பிராண்டுங்கிறதுனால இதை வந்து டைட் பண்ண வேண்டியதில்லை, நம்ம இழுக்கிறப்ப அதுவே டைட் ஆயிரும். இந்த மாதிரி ரன்னிங் wire வச்சு நம்ம என்ன பேட்டர்னில் நம்ம கூட ஜாயின் பண்ண போகிறோமோ அந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு 5க்கு 5ங்கிற மாதிரி போடுறேன். 5 சாண்டலு 5 ரோஸு, 5 சாண்டலு 5 ரோஸு. ஏற்கனவே இந்த கூடை நான் போட்டிருக்கேன், அதே அந்த கூடையை பார்த்துட்டு தான் கேட்டிருக்காங்க, அதனால தான் பாருங்க இந்த மாதிரி 5 ஆயிடுச்சுங்களா. அதில் ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, நல்லா பாருங்க, உத்து உத்து பாருங்க. இங்க பாருங்க, நான் கொஞ்சம் ஜூம் பண்றேன். ஜூம் பண்ணும்போது பாருங்க, இதை நம்ம ப்ரெஸ் பண்ணோம் இல்லையா, அது பாருங்க அப்படியே தெரியும். நம்ம தெரியாம தவறுதலா நம்ம ஒரு லைன் மாத்தி போட்டுட்டா கூட நம்ம ப்ரெஸ் பண்ணது பின்னாடி பக்கம் அப்படியே தெரியும். இப்போ வந்துட்டு நான் ரன்னிங் wire வச்சு ஜாயின் பண்ணிட்டு இருக்கேன். அதில் வந்து பாருங்க, இந்த மாதிரி நான் வந்துட்டு இந்த மாதிரி கையில் மாட்டிக்குவேன். கையில் மாட்டிட்டு டக்கு டக்குன்னு எடுத்து நான் ஜாயின் பண்ணிடுவேன். பாருங்க, எல்லா ஒயர்ஸையும் இப்படி மேக்ஸிமம் நான் கீழே உட்காந்து தான் ஜாயின் பண்ணுவேன். ஜாயின் பண்ணும்போது இப்போ வந்துட்டு நான் கடையில் உட்காந்துட்டு இருக்கிறதுனால பாருங்கள், இந்த மாதிரி கையில் மாட்டிட்டு இந்த மடித்தது வந்து கரெக்டாக இந்த மாதிரி வர மாதிரி கையில் மாட்டிக்குவேன். டப்பு டப்புன்னு எடுத்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டு வருவேன். ஒரு லைன் போடுறத காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நீங்களே போட்டுக்கோங்க. 11 லைனு, அந்த பக்கம் 5 லைனு, இந்த பக்கம் 5 லைன் போட்டு சென்ட்ரல் லைன் சேர்த்தோம்னா நம்மளுக்கு 11 அடிபாகம் வரும். நான் எப்பவுமே பேஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் போடுவேன். ஏன்னா அப்போ தான் திங்ஸ் வந்து நல்லா கேரி பண்ண முடியும். அதனால் நம்ம ஒயரு கூட நம்ம போடுறோம், ஒரு அடிப்பாகம் 2 அடிப்பாகம் அதிகமாக வச்சு போடுறதுனால ஒன்றும் இதாக போகிறதில்ல, ஒரு ஒயர் தான் நம்மளுக்கு மைனஸ் ஆகும். அதனால் பாருங்கள், எவ்வளவோ சேனலில் டுட்டோரியல் போட்டிருக்காங்க ஆரம்பத்துலேருந்து கூட பின்னுறவங்களுக்கு. ஆனால் என்னோடய சேனலில் ஆரம்பத்துலேருந்து ஒயர் வெட்டுறதுலேருந்து காமிங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால தான் நீங்கள் அங்கே பேஸ் பண்ணுறதெல்லாம் போடுற காமிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்துட்டு வைஃபை கனெக்ஷன் இல்லை, சாதாரண நெட் கனெக்ஷன் தான். எனக்கு டெய்லி 1.5 GB தான். அந்த 1.5 GBலேயே நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் நாங்கள் வீடியோ போட்டுட்டு பண்ணிகிட்ருக்கோம்.
வீடியோவும் போடணும், வீடியோஸும் பார்க்கணும், எடிட்டிங் பண்ணணும். அதனால் என்னால் லாங்காக டுட்டோரியல் என்னால் போட முடியாது. ரெண்டாவது வந்து 8 நிமிஷத்துக்கு மேலே என்னோடதெல்லாம் அப்லோடும் ஆகாது, ரொம்ப லேட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் அப்படி தான் டுட்டோரியல் போட முடியும். பாருங்கள், இந்த மாதிரி பேட்டர்னில் பாருங்கள், இந்த மாதிரி பேட்டர்னில் நான் வந்துட்டு இப்போ ஜாயின் பண்ணி முடிச்சிட்டேன். பார்த்தீங்களா? 5 சாண்டல் 5 ரோஸ், 5 சாண்டல் 5 ரோஸ் போட்டுட்டேன். இதே ஒயரை இப்படி வச்சு பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணிக்கிங்க. நான் வந்துட்டு கட்டு நம்ம எந்த பக்கம் பண்ணுறோன்னு பார்த்துட்டு அந்த பக்கம் தான் நம்ம ஒயர் வைக்க போகிறோம். பாருங்க, இந்த பக்கம் தானே நம்ம கட் பண்ணோம். அந்த ஒயர் நான் அப்படியே பிடிச்சிருக்கேன். பிடிச்சிட்டு ரெண்டாவது லைனு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாருங்க, இதோ ரெண்டாவது லைனு. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல இந்த பக்கம் 5 லைனு, கீழே 5 லைன் போட்டுக்கோங்க. அப்பில் 5 லைனு, டவுனில் 5 லைனு, மொத்தம் 11 லைன் போட்டுட்டு அப்படியே ரன்னிங் wire வச்சு ஒரே wire தான் ஃபுல்லாக சாண்டல் தான் வச்சு போட போகிறேன். ஒரே wire தான் வச்சு போடுங்க friends. Thank you, thank you very much for all.